வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விமானம் வெடித்த கடைசி நொடி, மேடே என கத்திய விமானி. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எனக்கு சுயநினைவு திரும்பிய போது என்னை சுற்றி பல உடல்கள் கிடந்தன. உயிர் தப்பியவர் அதிர்ச்சி வாக்குமூலம். பத்து நிமிடம் தாமதம், கடைசி நேரத்தில் உயிர் தப்பிய பெண். விடை பெறுகிறேன் இந்தியா, கவனத்தை ஈர்க்கும் பிரித்தானிய பயணியின் கடைசி இன்ஸ்டாகிராம் பதிவு. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல், முக்கிய ராணுவ அதிகாரிகள், ஆராய்ச்சியாளர்கள் உயிரிழப்பு, நிலவரம் என்ன? இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவித்தல்.
வெளிநாட்டு செய்திகள்.
குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் செல்லும் ஏர் இந்தியா விமானம் பயணத்தை ஆரம்பித்து சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. வியாழக்கிழமை ஏற்பட்ட இந்த பயங்கர விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ருபானி உட்பட விமானத்தில் சென்ற இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். தரையில் விழுந்த விமானம் மருத்துவ கல்லூரி விடுதியில் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் பத்து பேரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியாவின் Boeing seven hundred and eighty seven eight Dreamliner லண்டனுக்கு நேற்று பகல் ஒன்று முப்பத்து எட்டுக்கு புறப்பட்ட சில நிமிடங்களில் அந்த விமானம் உயரே பறக்க முடியாமல் தடுமாறி கீழே தரையிறங்கி மோதி தீப்பிழம்பாக வெடித்து சிதறியது. அதற்கு முன் அந்த விமானத்தின் பைலட் கேப்டன் சுமித் சபர்வால் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு மேடே அழைப்பு விடுத்துள்ளார். இது விமானம் மற்றும் கப்பல் போக்குவரத்தில் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும் போது பைலட் அல்லது கப்பல் கேப்டன் விடுக்கும் அவசர கால அழைப்பு. இது சர்வதேச அளவில் பின்பற்றப்படும் நடைமுறை. பிரெஞ்சு வார்த்தை மெய்டர் என்றால் உதவுங்கள் என்று அர்த்தம். அதில் இருந்து உருவானதுதான் மேடே. இது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு உலக அளவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இயந்திரம் பழுது, பயணத்தின் போது தீ விபத்து, கட்டுப்பாட்டை இழத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் நேரங்களில் பைலட் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு இந்த தகவலை தெரிவிப்பார். சில சமயங்களில் ஆபத்தான சூழ்நிலையில் உள்ள விமானம் மற்றும் கப்பல் தகவல் தொடர்பை இழந்த சூழலில் அருகில் உள்ள விமானம் மற்றும் கப்பல் மேடே அழைப்பை விடுக்கும். Boeing seven hundred and eighty seven eight Dreamliner விமானம் ஓடுபாதையில் இருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே மேலே எழும்ப தேவையான உந்துதல் கிடைக்காமல் தடுமாறியமை வீடியோ பகுப்பாய்வின் அடிப்படையில் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் விமானத்தை மேலே எழுப்ப தேவையான அவசர முயற்சிகளை விமானி மேற்கொண்டிருப்பார். ஆனால் அவரது கட்டுப்பாட்டை மீறி தொடர்ந்து விமானம் கீழே இறங்கியுள்ளது. நூற்று எழுபத்து நான்கு நாட்ஸ் என்பதே விமானம் அடையக்கூடிய அதிகபட்ச வேகம். அது இன்னும் அதிகமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் குறித்த விமானத்தின் இயந்திரம் போதுமான சக்தியை உருவாக்கவில்லை. இதனால் புறப்படும் போது சரியாக இருந்த விமானத்தால் மேலே பறக்க முடியாமல் தடுமாறி கீழே இறங்க தொடங்கியுள்ளது. இது இயந்திரத்தின் சக்தியை இழந்தால் மட்டுமே நிகழும். இதே நேரம் மேலதிக விசாரணையில் சரியான காரணம் வெளிப்படும் என்று முன்னாள் சிரேஷ்ட விமானி கேப்டன் சௌரவ் பட்நாகர் தெரிவித்தார். ஏர் இந்தியா நிறுவனத்தின் விமானம் அகமதாபாத் நகரிலிருந்து லண்டனுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தது. அந்த விமானம் புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்குள்ளேயே விபத்தில் சிக்கியதாக விமானங்களின் இயக்கத்தை கண்காணிக்கும் ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த விமானத்திலிருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு கடைசி சமிக்ஞை ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு கிடைத்ததாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அறுநூற்று இருபத்து ஐந்து அடி உயரம் வரை பறந்த நிலையில் விபத்தில் சிக்கிய அந்த விமானம் பின்னர் தரையை நோக்கி நிமிடத்துக்கு நானூற்று எழுபத்து ஐந்து அடி வேகத்தில் விழுந்ததாகவும் ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
விமான விபத்தில் ஒருவர் உயிர் பிழைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானத்தில் பதினொன்று ஏ என்ற இருக்கையில் பயணித்த விஸ்வாஸ் குமார் என்பவர் உயிர் பிழைத்திருப்பதாக நகர காவல்துறை தெரிவித்துள்ளது. குஜராத்தில் இருந்து நேற்று லண்டனுக்கு பயணித்த ஏர் இந்தியா ஏ ஐ நூற்று எழுபத்தி ஒன்று என்ற விமானம் அடுத்த சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே அந்த விமானம் மேகானி நகர் குடியிருப்பு பகுதியில் உள்ள பயிற்சி மருத்துவர் குடியிருப்பில் மோதியது. இந்த விபத்தில் இருநூற்று தொண்ணூறு பேர் உயிரிழந்திருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருந்த விடுதியில் மோதியதால் அங்கிருந்தவர்களும் உயிரிழந்துள்ளதால் இந்த பலி எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இந்த விமான விபத்தில் ஒருவர் உயிர் பிழைத்திருப்பது ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. விமானத்தில் பதினொன்று ஏ என்ற இருக்கையில் பயணித்த விஸ்வாஸ் குமார் என்பவர் உயிர் பிழைத்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிர் தப்பிய நிலையில் அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரித்தானிய நாட்டைச் சேர்ந்த அவர் தனது சகோதரருடன் பயணம் செய்ததாகவும் குடும்பத்தினரை பார்க்க இந்தியா வந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
எனினும் இந்த விபத்தில் அவரது சகோதரர் தொடர்பாக எந்த செய்திகளும் வெளியாகவில்லை. இது தொடர்பாக உயிர் பிழைத்த விஸ்வாஸ்குமார்,
எனக்கு சுயநினைவு திரும்பிய போது என்னை சுற்றி பல உடல்கள் கிடந்தன. நான் பயந்து விட்டேன். பின்னர் நான் எழுந்து ஓடினேன். விமானத்தின் பாகங்கள் எல்லா இடங்களிலும் சிதறி கிடந்தன. இதன்போது யாரோ ஒருவர் என்னை ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார் என தெரிவித்துள்ளார்.
ஏர் இந்தியாவின் போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம்லைனர் விமானத்தில் பதினொன்று ஏ இருக்கை எக்கனாமி வகுப்பில் முதல் வரிசையில் உள்ளது. இந்த ஜன்னல் இருக்கை விமானத்தின் வலது பக்கத்தில் உள்ளது. மேலும் விமானத்தின் இருக்கைக்கு இரண்டு வரிசைக்கு முன்னதாக உள்ளது. நெருக்கடியான சமயங்களில் வெளியேறும் அவசர வழியை ஒட்டியே இந்த பதினொன்று ஏ இருக்கை அமைந்துள்ளது. விபத்து நடக்கும் சில நொடிகளுக்கு முன் பயணிகளிடம் எமர்ஜென்சி தகவல் விதிப்படி தெரிவிக்கப்பட்டது. இதை பயன்படுத்தி அந்த பயணி அவதானமாக இருந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. சீட் பெல்ட் அணியாத இவர் விமானம் தரைக்கு அருகே வந்து சரியாக மோதும் நொடி சுதாரித்துள்ளார். விமானத்தில் ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி அதன் வழியாக அப்படியே எகிரி குதித்து காயங்களோடு பிழைத்துள்ளார். இந்த நிலையில் விமான விபத்து நடைபெற்ற இடத்தில் உள்துறை அமித் ஷா ஆய்வு நடத்தி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இதற்கிடையே விமான விபத்தில் உயிரிழந்தோருக்கு தலா ரூபாய் ஒரு கோடி வழங்கப்படும் என டாடா குழும தலைவர் சந்திரசேகரன் அறிவித்துள்ளார். மேலும் விமான விபத்தில் காயமடைந்தோரின் முழு சிகிச்சை செலவையும் தாமே ஏற்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் விமானத்தில் இருந்து குதித்து கடைசி நொடியில் உயிர் தப்பி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபரை பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சென்று உடல் நலன் குறித்து அவரிடம் கேட்டறிந்து கொண்டார். அகமதாபாத் விமான விபத்து சம்பவம் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள நிலையில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக விமானத்தை பெண்ணொருவர் தவறவிட்டுள்ளார். இது குறித்த தகவல்கள் இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து இருநூற்று முப்பது பயணிகள் பன்னிரண்டு பணியாளர்களுடன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் பயணத்தை ஆரம்பித்த பத்து நிமிடங்களில் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. அகமதாபாத்தில் இருந்து விமானம் லண்டனுக்கு நேற்று மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணி அளவில் விமானம் புறப்பட்ட நிலையில் பத்து நிமிடங்களில் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் விழுந்ததால் தீப்பற்றி கரும்புகை வெளியானது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. இதில் விமானத்தில் இருந்த ஒரு பயணியை தவிர மீதமிருந்த இருநூற்று நாற்பத்தி ஒரு பேரும் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக விமானத்தை தவறவிட்ட பெண் ஒருவர் தெய்வாதீனமாக உயிர் பிழைத்திருக்கும் சம்பவம் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. தனது கணவரோடு லண்டனில் வசித்து வரும் பூமி சவுகான் என்ற பெண் விடுமுறையை கழிப்பதற்காக இந்தியா வந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் போக்குவரத்து நெரிசல் காரணமாக பத்து நிமிடங்கள் தாமதமாக வந்ததால் விமானத்தை தவறவிட்டுள்ளார். விமானத்தை தவறவிட்ட ஏமாற்றத்தில் இருந்த பூமி சவுகானுக்கு விமானம் விபத்தில் சிக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், நான் முற்றிலுமாக உருக்குலைந்து போனேன். என்னால் பேசக்கூட முடியவில்லை. விபத்தை எண்ணி பார்த்து எனக்கு நடுக்கம் ஏற்பட்டது. என் உயிரை காப்பாற்றிய கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.
விபத்தில் சிக்கிய ஏர் இந்திய விமானம் புறப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு பிரித்தானிய பயணி ஜேமி ரே கிரீன்லா மீக் என்பவர் அகமதாபாத்திலிருந்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்த காணொலி தற்போது கவனத்தை ஈர்த்து வருகிறது. சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த காணொலியில் அவர் இந்தியாவில் இருந்து விடை பெறுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
We are in the airport, just boarding. Goodbye, India.
Bye, goodbye. ten hour flight back to England.
Thank you.
நாங்கள் விமான நிலையத்தில் இருக்கிறோம். விமானத்தில் ஏறப்போகிறோம். விடை பெறுகிறேன் இந்தியா. பத்து மணி நேர பயணத்தில் லண்டனுக்கு திரும்ப இருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தன் அருகில் அமர்ந்திருந்த ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்த அவர், உங்கள் துணையுடன் பொறுமையை இழக்காமல் இருப்பதுதான் மிகப்பெரிய முடிவு. மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியுடன் அமைதியாக லண்டன் திரும்புகிறேன் என அவர் பதிவு செய்துள்ளார். விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த ஐம்பத்து மூன்று பிரித்தானிய மக்களில் ஜேமி ரே கிரீன்லா மீக்கும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Um, what's your biggest takeaway, Jamie?
We've done this already.
On a different thing.
All right. Um, what's my biggest takeaway? Oh.
Iran தலைநகர் டெஹ்ரானில் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இன்று அதிகாலை இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என ஈரான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த வான்வெளி தாக்குதலில் ஈரானின் அணு ஆயுத தளங்கள், ராணுவ தளங்கள், பயிற்சி முகாம்கள் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தாக்குதலால் ஈரானின் உயர் ராணுவ அதிகாரிகள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேலின் தாக்குதலால் ஈரானின் முக்கிய ராணுவ அதிகாரியான மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஈரானின் முக்கியமான அணு ஆயுத ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பல அறிவியல் ஆராய்ச்சியாளர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானின் செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என விளக்கம் அளித்திருக்கிறது. ஈரான் அணு மற்றும் யுரேனிய ஆயுதங்களை பலப்படுத்தி வருவதால் அது இஸ்ரேலுக்கு ஆபத்தாகிவிடும் என்ற நோக்கில் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இதனால் ஈரான் பதிலடியாக இஸ்ரேல் மீது எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற போர் பதற்றம் மீண்டும் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலும் ஈரானின் தாக்குதலை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருந்து வருகிறது. இரு நாடுகளுக்கிடையேயான இந்த தாக்குதல்கள் போர் பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது.
அடுத்ததாக we round up.
இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானிய போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வகையில் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் தங்கள் விமான பயணங்களை தாமதப்படுத்துவது நல்லது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் முழுவதும் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் உட்பட பிராந்தியம் முழுவதும் விமான பயணங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அருகில் வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு வகுத்துள்ள வழிகாட்டுதல்களின்படி எப்போதும் விமான பாதுகாப்பின் மிக உயர்ந்த தரத்தை பராமரிப்பதாக இலங்கை தெரிவித்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் இயக்குனர் சாகர கொட்டகதெனிய இதனை தெரிவித்துள்ளார். உலகின் வேறு இடங்களில் விமான விபத்துக்கள் ஏற்பட்டாலும் விமான தகுதி தரங்களை பராமரிப்பது தொடர்ச்சியான நடைமுறையாகும். இந்த நிலையில் இலங்கை விமான போக்குவரத்து துறையில் பாதுகாப்பு தரத்தை தொடர்ந்து பராமரித்து வருவதாக கொட்டகதெனிய கூறியுள்ளார். இந்தியாவில் இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட விமான விபத்து குறித்து கருத்து தெரிவிப்பது தற்போது பொருத்தமல்ல என்று கூறிய அவர், அதற்கான காரணம் நிறுவப்பட்டதும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிச்சயம் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையே மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்திற்கு நிதி உதவியை நீடித்துள்ளது. இது பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கையுடனான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று இந்திய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. உயர்ஸ்தானிகராலய தகவலின்படி இந்திய செயல்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் முன்னூறு மில்லியன் இந்திய ரூபாய்க்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இது கடந்த ஆண்டை போலவே முக்கிய செயற்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் கப்பல் சேவையின் மலிவு மற்றும் செயற்பாட்டு நிலை தன்மையை உறுதி செய்வதை இந்த நிதியளிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது.
சமீபத்தில் இந்தியாவின் கேரள கடற்கரையில் விபத்துக்குள்ளான M S C Elsa three கப்பலில் பதிமூன்று ஆபத்தான கொள்கலன்கள் இருந்ததாக சுற்றுச்சூழல் அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சின் மேலதிக செயலாளர் R H M P Abeykoon கூறுகையில், அந்த கப்பலில் உள்ள சில பொருட்கள் தற்போது இலங்கை கடற்கரைகளில் கரையொதுங்கியுள்ளதாக தெரிவித்தார். நிலவும் மோசமான வானிலை காரணமாக அந்த கப்பலில் உள்ள பொருட்கள் இலங்கை கடற்கரைக்கு மேலும் கரையொதுங்கக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் சுற்றுச்சூழல் அமைச்சின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட R H M P Abeykoon மேலும் தெரிவித்தார். அந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜகத் குணசேகர, கரையொதுங்கும் பொருட்களை அகற்றும் பணிகள் இன்று முதல் தொடங்கப்படும் என்று தெரிவித்தார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வட மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன் துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பிராந்தியங்கள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடற்படை மற்றும் கடற்றொழிலாளர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த கடல் பகுதிகளுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.